Tiruvallur மாவட்டம் திருவேற்காடு நகராட்சியில் ஐம்பது கோடி ஊழல் செய்த நகர்மன்ற தலைவர் அமைக்காத சாலைக்கு பல கோடிக்கு பில் போட்டதாக கூறி திமுக பெண் கவுன்சிலரே ஊழல் ஆதாரங்களை வெளியிடுகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது காணலாம்.
இந்த ரோடு போடாத ரோடு போட்டா இந்த வீடியோ அடிச்சு வீடியோ இந்த வீடியோ போட்டோ போட்டோ இல்ல வீடியோ என்ன இந்த போட்டோ இது வந்து நூம்பல்ல நூம்பல்ல ஏரிக்கர் ரோடு
லைவ்ல அப்படியே போயிட்டு கனெக்ட் பண்ணுங்க. கவுன்சிலர் பேசுறாங்க. மேடம் உங்க பேரு?
நளினி நளினி குருநாதன்.
நளினி கவுன்சிலர் பேசுறாங்க பாருங்க. திமுக கவுன்சிலர் சேர்மன் மேலே திமுக பெண் கவுன்சிலர் புகார். அந்த புகாரை வந்து கேட்டதற்கு தற்பொழுது அவர் வந்து பணியிட நீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த பணியிட நீக்கத்திற்கு அவர்கள் வந்து முறையாக நீதிமன்றத்தை நாடி இந்த நீதிமன்றத்தின் மூலமாக தற்பொழுது அந்த ஒரு பணியினை அமர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு சான்றிதழும் வாங்கி வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டுகள் பற்றி போய்க்கலாம் போய்க்கலாமா? ஆடியோ அண்ணா செக் ஆடியோ ஓகேவா? இப்போ நீங்க திமுக பெண் கவுன்சிலரா இருக்கீங்க.
ஆமாங்க,
உங்களுடைய கோரிக்கை நீங்களே வந்து இப்போ திமுக பெண் கவுன்சிலர் இருந்தாலும் மக்களுக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் வந்து ஊழல்
ஆமா, மக்கள் பணியை நாங்க செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருந்தோம். இது வந்து திடீர் நாங்க வந்து எங்க வார்டுக்கு வேலை வேலையை வைக்கல நாங்க கேட்டோம். வைக்கல கேட்கும் போது எங்க வீட்டுக்காருக்கு அவரு தான் வந்து இந்த வேலையை கொடுத்தாரு. இந்த அஞ்சு கம்பெனிக்கு உண்டான வேலை அவரு தான் கொடுத்தாரு. சேர்மன் தான் கொடுத்தாரு. எண்ணிக்கை மூர்த்தி தான்
இதனால ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அவர் எக்ஸ்ட்ராவா சம்பாரிச்சாரு.
அவர் தான் வேலையை கொடுத்தாரு. ஒரு இதுவால நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் நடுவுல வந்து உடம்பு முடியாம போயிடுச்சு, ஸ்ட்ரோக் வந்துடுச்சு. அதனால என்னால வந்து டார்ச்சர் தாங்க முடியல, செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் போது என்ன கூப்பிட்டு வந்து என்ன செஞ்சாரு, உங்க வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரிலாம் செய்யல, நான் வந்து உங்களை தகுதி நீக்கம் பண்றேன்னு சொல்லிட்டு எங்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாரு அவரு. எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயுமே வந்து எங்க பேர் போடல. எங்க போனாலுமே எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. என் பசங்களை ரொம்ப அசிங்கப்படுறானுங்க.
ரோடு போடாத என்ன சொல்லுவீங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. ரோடு போடாத
ஆமா, எதான் சொல்றேன், எங்க வார்டுக்கு எந்த வேலையுமே அவர் தரமாட்டாரு. தராத வேலைக்கு ஆனா பில்லு மட்டும் காமிக்கிறாங்க இந்த வார்டுக்கு. எப்பவுமே நான் மீட்டிங் போகும்போது கூட ஒரே இதுவே நான் சொல்லிட்டு வருவேன். ஆனா எங்க வார்டுக்கு அவங்க வேலையே வைக்கல, அவங்க வேலையே நடக்காது. எங்க வார்டுக்கு
ப்ளீச்சிங் போட்டு போடல, குப்பை வரல.
குப்பெல்லாம் எடுக்க மாட்டாங்க. எல்லாமே எங்க வீட்டுக்காரர் அவருடைய சொந்த காசுல தான் செஞ்சுட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே அப்படிதான். இப்ப லேடிஸ் கவுன்சிலரா இருக்கவே தான் நான் லேடிஸ் கவுன்சிலரா உள்ள போனேன். மத்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தானே தெரியும், எனக்கு ஒன்னும் தெரியாதுல்ல. இது எல்லாமே முழுக்க முழுக்க சேர்மனுடைய வேலை தான்.
போர்ஜரியா போட்டிருக்காங்கன்ற மாதிரி உங்க குற்றச்சாட்டு.
இதோ இது இதோ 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 பிரேம் அந்த ப்ளூ கலர் தான்
இது ஒன்று ஒன்று எடுத்துக்காட்டும். பிளட் அப்ப ஜேசிபி ஓனதாக சொல்லி நாற்பது லட்சம் பில்லு போட்டுருக்காங்க. அதை சொல்லுங்க. அப்படியே ஒன்று ஒன்று ஸ்டெப் ஸ்டெப்பா வரும். ஆமா,
எல்லாமே இது வந்து பில்லு தான்.
இதுல பாதி பில்லு ஃபோர்ஜரி பில்லு
பாதி பில்லு இதுல வந்து ஃபோர்ஜரி ஃபுல்லா ஊழல் தான். எது கேட்டாலுமே அவர் வந்து பணம் வாங்கிட்டு தான் செய்வாரு எல்லாமே. இது எல்லாமே நான் இது பண்ணதுதான் பில்லு, ஃபோர்ஜரி தான் எல்லாமே. இது எங்களுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுறாரு அவரு. உனக்கு யார் இருக்கான்னு என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உனக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
மக்களுக்கு வந்து சாலை போடாத இடத்துல சாலை போட்ட மாதிரி பில்லு போட்டிருக்காங்க.
ஆமா, பில்லு போட்டிருக்காங்க.
பில்லு போட்டுருக்காங்க.
மின்கம்பம் போட்ட இடத்துல மின்கம்பம் வச்ச மாதிரி பில்லு போட்டிருக்காங்க.
அல்ல, அது மின் கம்பம் போடல. இது ஒன்லி வந்து நகராட்சியினுடைய வந்து இன்ஜினியரிங் செக்ஷன் மட்டும் தான் பண்றாங்க.
இது
நகராட்சி இன்ஜினியரிங் அந்த மாதிரி கொசு மருந்தே அடிச்சது கிடையாது எங்களுக்கு. கொசு மருந்து கொசு மருந்து வண்டி கேட்டாலும் வரது இல்லைன்னா, ஆனா கொசு மருந்து அடிச்ச மாதிரி பில்லு போடுறாரு. பத்தாவது வார்டு கொசு மருந்து அடிச்ச மாதிரி பில்லு போடுறாரு.
ஊழல் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி
நிலவே மேடம் பத்து லட்ச ரூபாய்க்கு நிலவு வாங்கின மாதிரி சொல்றாங்க. ஆனா பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கின விஷயமே ஒரு லட்ச ரூபாய் வாங்கிருப்பாங்க. ஜஸ்ட் போனா பதினெட்டு வார்டுக்கும் பதினெட்டு லட்சம் ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருப்பாங்க. பத்து லட்ச ரூபாய்க்கு நிலம் வாங்கணும் போட்டுருக்காங்க பில்லு. இந்த பிளட்ல வந்து மூணு கோடி ரூபாய் பில்லு போட்டுருக்காங்க. இதை ஜகாங்கீர் பாஷா ஆணையர் வந்து போட மாட்டேன்னு சொல்லி தவிர்த்துட்டு போயிட்டார். இதெல்லாம் ஊழல் பில்லு, தப்பான பில்லுன்னு சொல்லிட்டு புதுசா வந்த கமிஷன் கணேசர் வச்சு ஒரு எண்ணிக்கை சேர்மன் மூர்த்தி வந்து
சேர்மன் வந்து எந்த அடிப்படையில இது போன்ற ஒரு செயலை செயல்படுறாரு?
நகராட்சிக்கு தலைவரே அவர் தான். அவர் சொல்றதை செஞ்சுதானே அவன் அதிகாரி. அதிகாரி எல்லாம் மிரண்டு போயிருக்காங்க. அதிகாரி எல்லாத்தையும் மிரட்டுறாரு. ஒரு அதிகாரி கூட ஃப்ரீயா வேலை செய்து கிடையாது. தகாத வார்த்தையில திட்டுறாரு. என்னெல்லாம் ரொம்ப தகாத வார்த்தையில திட்டி என்னை அடிக்க வந்து நகராட்சி உள்ள எவ்வளவு பிரச்சனை,
தகாத வார்த்தையிலே திட்டிருக்காரு. நாங்க எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து நானும் என் பையனும் கூட போய் பேசி பார்த்துட்டு காலில் கூட விழுந்து பார்த்துட்டோம். ஒரு கால் இந்த ஒரு முறை விட்டுருங்க, சரி நீங்களே தானே, நீங்க இந்த கணவர் தெரிஞ்சுதானே நீங்க வேலை கொடுத்தீங்க கூட எனக்கு அவர் ரொம்ப தகாத வார்த்தை போடி வாடி ரெஸ்பான்ஸே பண்ணல எங்களுக்கு அவரு.
பெண் கவுன்சிலர் திராவிடம் என்று சொல்கிறார்கள்.
ஆமா, அவரால் கட்சிக்கு கெட்ட பேர் தான். திருவேற்காடை பொறுத்த வரைக்கும் அவரால் கட்சிக்கு கெட்ட பேரு தான்.
அவ்வளவு அசிங்கமா திட்டுறாரு.
அதான் எங்களால வெளியே போக அசிங்கமா அவர் வந்து திட்டுறாரு.
கோரிக்கை என்ன? இப்போ மக்களுக்கு இது போல சாலை போடாம பணம் கொண்டு கொடுத்தாங்க, அந்த சாலை போடணுமா?
எங்க
எங்க இது எங்க என்னக்கு என்ன கோரிக்கை, என்ன தகுதி நீக்கம் பண்ணது இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். தகுதி நீக்கம் பண்ணிட்டாரு, ஆனா வேலை கொடுத்தது அவரு தான். அவரே வேலை கொடுத்துட்டு என்ன தகுதி நீக்கம் பண்ணதும் தப்பு தான். திருவேற்காட்டுல சேர்மனை மாத்தணும்.
இப்போ இந்த பில்லுக்கெல்லாம் என்ன கொண்டு போறீங்க?
இது வந்து விஜிலன்ஸ் ஆபீஸ்ல கொடுத்துருக்கிறோம்.
அடுத்த கட்டம் என்ன?
தளபதி ஐயா நேர்ல பாக்கிறதுக்கு நாங்க ரெடி பண்ணிருக்கிறோம். பார்த்துட்டு தமிழக முதல்வரை பாக்குறோம். பார்த்து இந்த பில்லோட உரிய ஆவணத்தை கொடுக்குறோம். தணிக்கை குழுக்கு கொடுத்து
திமுக உடைய ஊழலே வந்து திமுக முதலமைச்சருக்கு கொண்டு போறீங்க.
கொண்டு போறோம். ஆமா, சேர்மன் திருவேற்காடு சேர்மன் திருவேற்காட்டுக்கு ஒரு எண்ணிக்கை மூர்த்தியார் ரொம்ப கெட்ட பேர், கட்சிக்கு கெட்ட பேரு.
எங்க வார்டுக்கு வேலையே நடக்கல.
ரொம்ப பத்தாவது வார்டுல பதினேழு வார்டுலயுமே முடியல, வேலை செய்யல.
கோரிக்கை வந்து இது எல்லாமே விஜிலன்ஸுக்கு கொண்டு போறீங்க.
ஆமா.
ஆமா, அவரை மாத்தணும்.
விஜிலன்ஸுக்கு கொண்டு போயிட்டு அதன்
திருவேற்காடு நகராட்சியில ஆமா சேர்மனை மாத்தணும். ஆமா, எனக்கு நியாயம் கிடைக்கணும். தமிழக முதல்வருக்கு இது கொண்டு போகணும், அவ்வளவுதான்.
அது இது மட்டும் எனக்கு காட்டுங்க. அது ஓபன் பண்ணி திருப்பி அந்த
இது ஊழல் பில்லு.